கோடைக்காலம் வந்ததும் பறவைகளுக்கு வெயிலின் வெப்பம் தாங்க முடியவில்லை. கோடைக்காலம் இதமாக தர்பூசணி பழங்கள், நுங்கு ஆகியவற்றை சாப்பிட்டு வெயிலின் வெப்பத்தை தணித்து கொண்டிருந்தன. கிளியக்கா, கிளியக்கா, தர்பூசணி எவ்வளோ? நான் வேலைக்கு போயிட்டு வந்து வாங்கிக்கிறேன். தர்பூசணி 40 ரூபா குருவி. நுங்கு நுங்கு, இளநீர் இளநீர், நுங்கு நுங்கு, இளநீர் இளநீர். குருவி தன் குழந்தைங்களுக்காக தர்பூசணி பழங்களை கொண்டு சென்றது. சோட்டு மோட்டு குருவிக்காக கொண்டு சென்றது. இந்த தர்பூசணி பழங்களை பார்த்தால் இரண்டு பேரும் சந்தோஷப்படுவார்கள் என்று நினைத்தது. குருவி தர்பூசணி பழங்களை கொண்டு செல்வதை கோமுகாகம் பார்த்துவிட்டது. அது தன் அப்பாவிடம் சென்று சொல்லலாம் என்று நினைத்து கொண்டிருந்தது. கோமுகாகம் மிகவும் பொறாமைப்பட்டது. குருவி துணிக்குருவியிடம் தர்பூசணி பழங்களை கொடுத்தது. சோட்டு மோட்டு குருவிக்கு அதை தர்பூசணி பழங்களை பிரித்து கொடுத்தது. அவை மிகவும் சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டிருந்தன. வெயிலுக்கு இதமாக சுற்றுலா செல்லலாம் என்று பேசிக்கொண்டு இருந்தன. கோமுகாகம் சென்று தன் அப்பாவிடம் கூறியது, பக்கத்து வீட்டு குருவி வீட்டில் தர்பூசணி பழங்கள் வாங்கி சாப்பிடுகின்றனர். உடனே காளியா காகம், உனக்கு அதைவிட பெரிய தர்பூசணி வாங்கி தருகிறேன். வெயிலின் வெப்பம் தாங்க முடியவில்லை, நாம் எங்கேயாவது சுற்றுலா சென்று விட்டு வரலாம் என்று துணிக்குருவி கூறியது. சோட்டு மோட்டு குருவி நம் மலை பிரதேசத்துக்கு சுற்றுலா சென்று விட்டு வரலாம் என்று கூறியது. அங்கே நாம் சாப்பிடுவதற்கு நிறைய பழங்கள் இருக்கும் என்று கூறியது. காளியக்காகவும் குமாரிக்காகவும் தர்பூசணி பழங்களை நன்கு ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்தன. உடனே காளியக்காகம், பக்கத்து வீட்டு குருவி வீட்டில் வாங்கும் தர்பூசணியை விட நான் பெரிய தர்பூசணி வாங்கியிருக்கிறேன், நன்றாக சாப்பிடுங்கள் என்று கூறியது. அவைகளுக்கு குருவியை பார்த்தால் எப்பொழுதும் பொறாமையாக தான் இருக்கும். சுற்றுலா செல்ல துணிமணிகளை எல்லாம் எடுத்து வைத்து விட்டேன். இவர்கள் இரண்டு பேரும் எங்கு சென்றார்கள் என்று தெரியவில்லை. மலை பிரதேசத்திற்கு சென்று நன்கு எல்லாத்தையும் ரசித்துட்டு வரலாம் என்று துணிக்குருவி கூறிக்கொண்டிருந்தது. துணிக்குருவி சுற்றுலாக்கு புறப்பட்டது. தன் நண்பர் முரளி வீட்டில் தங்கலாம் என்று சென்றது. 60 ஆண்டுகளாக அங்கு வசிக்கிறார் என்று கூறியது. இந்த இடம் மிகவும் அழகாக இருக்கிறது என்று துணிக்குருவி சொல்லிக் கொண்டிருந்தது. இந்த பூக்கள் எல்லாம் மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த 4 நாட்கள் சுற்றுலா நம் கோடை காலத்தை கழிப்பதற்கு உதவும்.
துணிக்குருவி விதவிதமான பழங்களை சாப்பிட்டு கொண்டு இருந்தது. இரண்டு பேரும் நன்கு ரசித்து சாப்பிட்டு கொண்டு இருந்தனர். அந்த மலை பிரதேசத்தையும் ரசித்து கொண்டு இருந்தனர். குமாரி காகம் காளியா காகத்திடம் சென்று, பக்கத்து வீட்டு குருவி வீட்டில் சுற்றுலா சென்றுள்ளனர், எங்களை ஏன் நீங்கள் சுற்றுலா கூட்டி செல்லவில்லை என்று குமாரி காகம் கூறியது. காளியா காகம், எனக்கு கழுகு முதலாளி தர வேண்டிய பணம் தரவில்லை, எனக்கு பணம் பற்றாக்குறையாக இருக்கிறது, நீங்கள் வேணால் உங்கள் அம்மா வீட்டுக்கு சென்று வாருங்கள் என்று கூறியது. குமாரி காகம் தன் அம்மா வீட்டுக்கு புறப்பட்டது. கோமு காகமும் உடன் சென்றது. தன் அம்மா வீட்டில் தங்கிவிட்டு வரலாம் என்று சென்றது. அது கிராமம் என்பதால் அங்கு குளு குளு என்று இருக்கும் என்று சென்றது. காளியாஜி எங்களை சுற்றுலா கூட்டி செல்ல மாட்டார், இந்த வெயிலில் இருந்து இருந்து என் அழகெல்லாம் குறைஞ்சி போயிடும் அப்படி என்று கூறியது. காளியா காகம் ஏன் இப்படி செய்கிறார், இந்த வெயிலில் உன் அழகு குறைஞ்சு விடாதா என்று அம்மா கூறியது. காளியா காகம் என்னை வீட்டு வேலை செய்ய சொல்கிறார் என்று